இந்தியன் வங்கியின் சீனியர் மேனேஜராக சிறப்பாக செயல்பட்டு பணி நிறைவு பெற்றவராம். நமது நகரத்தார் சங்கத்தின் முதுநிலை துணைத் தலைவராக இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் பருவத்தில் சிறப்பாக செயல்பட்டு பணி நிறைவு பெற்றவராம். காசி சத்திரத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் முதல் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரை பொருளாளராக மிகச் சிறப்பாக செயல்பட்டவராம். காக்கும் தெய்வம் வைரவன் அருள்பாலிக்கும் வைரவம் பட்டியின் புள்ளியாய் அவதரித்து அதே பெயரை பெருமைப்படுத்தும் வைரவரே மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர், சிரித்த முகத்தின் சொந்தக்காரர் திரு ஆர் எம் வைரவன் ஐயா அவர்களை தலைமையுரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை கூர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மதுரை நகரத்தார் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி என்று பாரதியாரினுடைய வரியை கோடிட்டு என்னுடைய தலைமை உரையை ஆரம்பிக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு ஆடை அரசர் கலைத்தந்தை தியாகராஜன் செட்டியார் அவர்களால் ஆரம்பித்த மதுரை நகரத்தார் சங்கத்தை ஆடை அதிபர் அருணதி அண்ணல் லேனா நாராயணன் செட்டியார், எம் சி என் மாணிக்கனார் அவர்களால் கட்டிடத்தை கட்டி நமக்கு தந்தார்கள். இந்த நகர விடுதிக்கு வரும் பொழுது ஒரு காலத்தில் நான் நினைத்ததுண்டு, நாமும் மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவராக வர வேண்டும் என கனவு கண்டேன். அந்த கனவு தற்போது நனவாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்களுடைய இந்த நிர்வாக குழு பொறுப்புக்கு வந்தது முதல் ஏற்கனவே உள்ள அனைத்து பணிகளோடு சேர்த்து முதியோர் பென்ஷன் திட்டம், முதியோர் நலன் காக்கின்ற விழா ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. திருமண சேவை பங்காளி வாங்க. உயர்கல்வி படைத்த படித்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஐம்பத்தோரு பேருக்கு ரூபாய் பத்தாயிரம் வீதம் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் டாக்டர் we are Muthukaruppan Chettiar மகன் பழவாங்குடி சேகர் வீரப்பன் அவர்களால் வழங்கப்பட்டது. டென்த்து பிளஸ் டூ படித்த மாணவர்களுக்கு நூத்தி அஞ்சு பேருக்கு ரெண்டாயிரம் வீதம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கொடுத்திருக்கின்றோம்.
நம் நகரத்தார் பிள்ளைகளுக்கு சிங்கப்பூரிலே வேலை வாங்கி கொடுத்திருக்கின்றோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் நகரத்தார் பிள்ளைகளுக்கு மதுரை தியாகராஜர் கல்லூரியில் செயலாளர் திரு கருமுத்து ஹரி தியாகராஜன் அவர்கள் சொன்னபடி பிஇ சீட் இரண்டும் பிகாம் சீட் இரண்டும் கொடுத்துள்ளார்கள். நம் பிள்ளைகள் நன்றாக படித்து வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே ஹரி தியாகராஜன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் சத்திரத்தினுடைய இரண்டாவது தளத்திலே பத்து ஏசி ரூம் கட்டி இன்று திறப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. இரண்டாவது மாடிக்கு செல்ல ஜான்சன் லிப்ட், பேக்கிலே ஒரு ஆபீஸ் பண்ணியிருக்கிறோம். மினி ஹால், தரைத்தளம் முழுவதும் குளிரப்பட்ட ஹாலாக மாறியுள்ளது. பின்பக்கம் தரைத்தளம், பேக் சைடு எஸ்எஸ் கேட் அமைத்து இன்று தினம் உங்கள் ஆதரவோடு திறக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் நம் நகரத்தார் திருமண மண்டபத்தில் அமைந்துள்ள மரகத விநாயகர் கோவில் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அனைவருடைய பாராட்டை பெற்றோம். கன்றமாணிக்கம் திரு சோலார் நாச்சியப்பன் அவர்கள் நம் நகர விடுதிக்கும் திருப்பரங்குன்றம் திருமண மண்டபத்திற்கும் சோலார் போட்டு தருவதாக சொல்லியுள்ளார்கள். நம் நகரத்தார் பயன்பெறுகின்ற வகையிலே நம்மளுடைய விடுதியில் இந்தியன் பேங்க் லோன் மேளா நடத்தி பலர் பயன்பெற்றார்கள். அதற்கு எங்களுடைய டிஜிஎம் ரிட்டையர்டு திரு முத்தப்பன் சார் அவர்களுக்கு பெரும் உதவி. புதிய ஜெனரேட்டர் வசதி இருபத்தி நாலு மணி நேரமும் தங்க தடையின்றி செயல்பட உள்ளது. திருப்பரங்குன்றம் திருமண மண்டபம், அதை சுற்றியுள்ள அனைத்து மண்டபமும் ஏசியாக இருப்பதால் நம் மண்டபத்திலே ஏசி இல்லை. அதனால் புக்கிங் குறைவாக உள்ளது. அடுத்து எங்களுடைய நிர்வாகம் திருப்பரங்குன்ற திருமண மண்டபத்தை ஏசியாக மாற்ற முடிவு செய்து வருவாயை பெருக்க இருக்கின்றோம். அதற்கு உங்கள் ஆதரவை நாடுகின்றேன். இந்த பணிகளுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்து வருகின்ற எங்களுடைய நிர்வாக குழு, முன்னாள் தலைவர்கள், செயற்குழு, பொதுக்குழு மெம்பர்கள், நகரத்தார் பெருமக்கள், அள்ளி கொடுத்த உபயதாரர்கள், அள்ளி கொடுத்த உபயதாரர்கள், அறைகளை திறப்பதற்காக வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள், விழாவிற்கு உதவி செய்து வரும் கமிட்டி மெம்பர்கள், ஆட்சிமார்கள், மகளிர் சங்கம், இளைஞர் சங்கம் அனைவருக்கும் உங்கள் பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களின் அன்பான அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற தியேட்டர் தொழிலில் அரும்பெரும் சாதனைகளை செய்தவர்கள் தொழிலதிபர் கலைமாமணி அபிராமி ராமநாதன் செட்டியார் ஆட்சி நல்லமை ஆட்சி அவர்களை வணங்குகிறேன். நம் நகரத்தார்களிலே வெகு சிலர் தியேட்டர் தொழில் செய்து வந்தார்கள். அதில் பூலாங்குறிச்சி கலைமாமணி அபிராமி ராமநாதன் செட்டியார் அவர்கள் சென்னையிலே அபிராமி மெகாமால் நடத்தி முதல் முதலாக அனைவரும் படுத்துக்கொண்டே படம் பார்க்கும்படி தியேட்டரில் உள் கட்டமைப்பை மாற்றி கொடுத்தார்கள். அண்ணன் அவர்கள் இங்கு வர என்னுடைய நண்பர் பூலாங்குறிச்சி சீனிவாசன் அவர்கள் உதவி செய்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அவர்களுக்கும் ஆட்சி அவர்களுக்கும் மதுரை நகரத்தார் சங்கம் வணங்கி வரவேற்கிறது. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு நான் காசியிலே பொருளாளராக இருக்கும்போது எங்களுடைய தலைவர் சி டி எஸ் அவர்கள் எங்களுடைய நிர்வாகம் சென்னையிலே அபிராமி ராமநாதன் செட்டியாரையும் ஆட்சி அவர்களையும் ரெண்டாயிரத்தி பத்திலே போய் சந்தித்தோம். அப்பொழுது எங்களுடைய கோரிக்கை சம்பவுக்கு கண்டினியூஸா நீங்க வந்து உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டோம். அவங்க வந்து மாசம் இரண்டு லட்சம் ரூபாய் என்று பன்னெண்டு மாசத்துக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுத்தார்கள். அவர்களை நான் வணங்குகிறேன். காலஞ்சென்ற நமது உச்ச நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு ஏ ஆர் லட்சுமணன் ஐயா அவர்களை இந்த இடத்திலே நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். அவர்களுக்கு நகரத்தார்கள் மீதும் நம் இனத்தின் மீதும் அதிக பற்று உள்ளவர்கள். அதுவும் மதுரை நகரத்தார்கள் மீது அலாதியான பிரியம் உள்ளவர்கள். அவர்கள் மதுரையில் நிறைய நிகழ்வுகளிலே கலந்து எங்களை பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். இன்று ஐயா அவர்கள் சார்பாக அவருடைய புதல்வர் பெரிய பதவி வைத்து வரும் திருமிகு ஏ ஆர் எல் சுந்தரேசன் அவர்கள் வந்திருப்பது மதுரை சங்கத்திற்கு பெருமையாக இருக்கிறது. அவர்கள் Additional Solicitor General of India, Advocate General என்ற பதவியில் இருந்து வழக்காடி வருகிறார்கள். அவர்களை மதுரை நகரத்தார் சங்கம் வணங்குகிறது, வரவேற்கிறது. அவர்கள் இங்கு வர அவர்களுடைய ஆபீஸிலே மேனேஜராக இருக்கக்கூடிய என்னுடைய பங்காளி கண்ணப்பன் அவர்கள் பெரும் உதவி செய்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதன் முதலாக மதுரை நகரத்தார் சங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் கற்பக விநாயகர் எஜுகேஷனல் ட்ரஸ்டை சார்ந்த கல்வி நிறுவனங்களை நிர்வகித்து வரும் doctor Annamalai M B B S D ortho அவர்கள் பெரிய மருத்துவர். அதோடு தமிழ்நாடுடைய சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அண்ணனுடைய புதல்வர். மாண்புமிகு ரகுபதி அண்ணன் அவர்கள் சென்னையிலே குரோம்பேட்டை நகரத்தார் சங்க கட்டிடத்தை இன்று அங்கு திறந்து வைக்கிறார்கள். அவர்களுடைய மகன் மதுரை நகரத்தார் சங்கத்துடைய கட்டடத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களை பார்க்க புதுக்கோட்டைக்கு சென்றோம். என்னுடைய நண்பர் கிரேட் எலக்ட்ரிக்கல் சோம ராமநாதன் அவர்கள் கூட்டி சென்றார்கள். அமைச்சர் அவர்கள் அமைச்சர் அவர்கள் மகன் என்று சொன்னால் எப்படி இருப்பார்கள்? மிக எளிமை. எங்களை உட்கார வைத்து நின்று கொண்டே அனைத்து விவரங்களையும் கேட்டறிந்தார்கள். என்னுடைய வயது அறுபத்தி ஏழு. இப்படி மந்திரி பிள்ளையை நான் பார்த்ததில்லை. இப்படி அமைதியாகவும் அனைவருக்கும் உதவுவராகவும் இருக்க வேண்டும் என்றால் வளர்ப்பு தான் காரணம். தாயின் வளர்ப்பு என்று தெரிந்து கொண்டேன். அவர்களை மதுரை நகரத்தார் சங்கம் வணங்கி வரவேற்கிறது. அண்ணன் டாக்டர் ஆர் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். மதுரை நகரத்தார் சங்கத்திற்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு தர வேண்டும் என்று முன்னாடி நினைத்தேன். ஆனால் அது நீட்டினுடைய அடிப்படையிலே வருவதால் எங்களுக்கு ஒரு சீட்டு இன்ஜினியர் சீட்டு, எப்படி இப்பொழுது தியாகராஜ கல்லூரியில் எங்களுக்கு இரண்டு சீட்டு கொடுக்கிறார்களோ, எங்களுக்கு ஒரு சீட்டு நீங்கள் தரும்படி மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய சார்பாக உங்களை வேண்டுகிறேன். ஆட்சி நல்லமை ஆட்சி ராமநாதன் அவர்கள் அள்ளி கொடுக்கின்ற வள்ளல் இவர், அள்ளி கொடுக்கின்ற வள்ளல் இவர். ஆட்சி அவர்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. காரைக்குடியிலேயே செயற்கைக்கால் ரோட்டரி சங்கம் மூலமாக அண்ணன் அமரர் முத்துப்பழனியப்பன் அவர்கள் நடத்தினார்கள். காரைக்குடி என் பி ராமசாமி அவர்கள் உடன் இருந்தார்கள். எங்களுடைய காசி சத்திரத்தினுடைய முன் மேனாள் உதவித் தலைவர் ஏ எல் எஸ் அழகப்ப செட்டியாருடைய மனைவி ரொட்டேரியன் அலமேலு ஆட்சி அவர்கள் அந்த இடத்திலே காரைக்குடியிலே தலைமை பொறுப்பிலே இருந்தார்கள். தாங்கள் அகில உலக ரோட்டரி சங்கத்தினுடைய அமைப்பு தலைவராக இருந்த அந்த காரைக்குடியிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தினீர்கள். இந்த நிகழ்ச்சியை எல்லாம் வணக்கத்துக்குரிய ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டு பெற்றீர்கள். அனைத்து நாளிதழ்களும் வெகுவாக பாராட்டினார்கள். தாங்கள் மதுரை நகரத்தார் சங்கத்திற்கு வந்திருப்பது பெருமையாக இருக்கிறது. இந்த பன்னெண்டு மாதத்தில் நாங்கள் பொறுப்புக்கு வந்த பன்னெண்டு மாதத்தில் இந்த நிர்வாகம் உங்களுடைய முழு ஒத்துழைப்போடு நான் மேலே கூறிய அத்தனை செயல்களும் கட்டி கட்டி உங்களுக்கு உங்களுக்கு இந்த தினம் திறப்பு திறப்பு விழா நடந்திருக்கிறது. அள்ளி கொடுத்த நகரத்தார்களை வணங்குகிறேன். அடுத்து எங்களுடைய செயல்பாடு திருப்பரங்குன்றம் திருமண விடுதியை ஏசியாக மாற்றுவது, வருவாயை கூட்ட நினைக்கிறோம். அதற்கு நகரத்தார் பெருமக்கள் ஆதரவை நான் வேண்டுகிறேன். மிக முக்கியமான செய்தி, நகர மதுரை நகரத்தாருக்கு சொந்தமான தெப்பக்குளத்திலே உள்ள நம்முடைய இடம் we three police station இருக்கிறது. மொத்த இடம் பதினாறு சென்ட். அதில் பதிமூணு சென்ட் நம் கைவசம் இருக்கிறது. மூணு cent V three police station அமைந்துள்ள இடம். போலீஸ் ஸ்டேஷனை காலி செய்ய பெரும் முயற்சி எடுத்து வருகின்றோம். உங்களுடைய பார்வைக்கு அனைத்து டாக்குமெண்ட்டும் கொடுத்திருக்கின்றேன். உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது தளத்திலே அரையன் இருநூத்தி ஒன்னு திறப்பதற்காக முன்னாடி நாங்கள் பிக்ஸ் பண்ணது மேலாள் காசி தலைவர் அவர்களுடைய காசி தலைவர் நெற்குப்பை அடைக்கப்ப செட்டியாரை நாங்கள் கேட்டிருந்தோம். அவர்கள் நேற்று போன் பண்ணி உடல்நிலை சரியில்லை என்று சொன்னார்கள். அதற்காக வளையப்பட்டி அக்ரி சொக்கலிங்கம் செட்டியாரை கேட்டோம். அவர்கள் அதற்கு ஒத்துக்கொண்டார்கள். அவர் இவர்கள் காசி சத்திரத்தினுடைய மேனாள் தலைவர், மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய மேனாள் தலைவர், மாத்தூர் கோயிலினுடைய மேனாள் தலைவர். இவர்கள் இங்கு வந்து இருநூத்தி ஒன்னு அறையை திறந்திருப்பது திறந்து வைத்திருப்பது நகரத்தார் சங்கத்திற்கே பெருமை. உங்களை நான் வணங்குகிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே அடைக்கப்ப செட்டியார் அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது முதல் நாள் எப்பவுமே தலைவர் அவர்கள் தான் வந்து அங்க தங்க விசாலாட்சியை தூக்குவாங்க. அன்றைய தினம் அவருடைய பையன் லட்சுமணன் அவர்கள் சென்னையிலே இருந்து வருவதற்கு பிளைட்டு காலதாமதமானதால் அவர்கள் என்னையை கூப்பிட்டு ஒரு பக்கம் நீனும் ஒரு பக்கம் நானும் சேர்ந்து தூக்குவோம் என்று சொன்னார்கள்.
அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே நான் அந்த பாக்கியம் பெற்றேன் விசாலாட்சியை தூக்குவதற்கு. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதிமூணிலே எனக்கு அவர்களுடைய முழு ஆதரவோடு நான் பொருளாளராக வந்து மூன்று ஆண்டுகள் அந்த விசாலாட்சியையும் எங்களுடைய பிரிவில் செஞ்ச சொர்ணலிங்கத்தையும் தூக்கணும். வருகின்ற வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே சொர்ணலிங்கத்தையும் விசாலாட்சியையும் தூக்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றேன். அரையன் இருநூத்தி இரண்டு கலைமாமணி அபிராமி ராமநாதன் செட்டியார் அவர்கள் அவருடைய பொற்கரத்தால் அந்த ரூமை திறந்து வைத்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் வணங்குகின்றோம். அரையன் இருநூத்தி மூணு வைரவங்களுடைய தலைவர் டி எஸ் செட்டாணி செட்டியார் அவர்கள் கடந்த ஒரு வாரமாக வைரவங்களுக்கு சொந்தமான இடங்களை சர்வே செய்து அந்த நிர்வாகமும் அந்த கமிட்டியும் சேர்ந்து சொத்துக்களை பாதுகாக்க மிகுந்த சிரத்தை எடுத்து வருகிறார்கள். அவர்களுக்கு பாராட்டுகள், வணங்கி வரவேற்கின்றேன். அரையன் இருநூத்தி நாலு Pillaiyarpatti trustee C T Palaniappa Chettiar, N Kumarappa Chettiar இன்று அவர்கள் காலையிலே வந்திருந்தார்கள். ஒன்பது மணி வரைக்கும் வந்தார்கள். இன்று அவர்களுடைய அவர்கள் நேற்று தான் பொறுப்பெடுத்தார்கள். பொறுப்பெடுத்து முதல் முதலில் இங்கே வந்தார்கள். இன்று அஞ்சு ஹைகோர்ட் ஜட்ஜி வருவதால் நாங்கள் உடனே செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால் அங்கே சென்று விட்டார்கள். அதுக்கு பதிலாக அண்ணன் பாகநேரி முத்துப்பாலன கண்ணப்பண்ணன் அவர்கள் அந்த அறையை திறந்தார்கள். அறையன் இருநூத்தி அஞ்சு நேமங்கோயில் ஆர் எம் சுப்பிரமணியம் செட்டியார் அவர்கள். இவர்களும் ஆலை அரசர், அள்ளி கொடுக்கின்ற வள்ளல். நம் விடுதிக்கு லிப்ட் வைக்க வேண்டும் என்று சொன்னவுடன் ஒரு டோனராக இங்கு அள்ளி கொடுத்தார்கள். அவர்களை நான் வணங்குகிறேன். அரையன் இருநூத்தி ஆறு இலுப்பக்குடி கோயில் ட்ரஸ்டி மரியாதைக்குரிய we we Vairavan Chettiar அவர்களை வணங்கி வரவேற்கின்றேன். அரையன் இருநூத்தி ஏழு மாத்தூர் கோயில் ட்ரஸ்டி எல் சிதம்பரம் செட்டியார் அவர்கள் நீண்ட நாள் நண்பர், எல்சிடி என்று எல்லோரும் அழைக்கக்கூடிய அண்ணன், வணங்கி வரவேற்கின்றேன். அரையன் இருநூத்தி எட்டு திருச்சி நகரத்தார் சங்கத்துடைய தலைவர். அக்டோபர் மாதம் திருச்சி சங்கத்தினுடைய எழுபத்தஞ்சாவது பவள விழா எழுபத்தாறு ஊர் நகரத்தார்களும் அழைத்து வெகு சிறப்பாக பெருமையாக நடத்தினார்கள் எங்கள் பங்காளி தலைவர் எஸ் பி சுப்பிரமணிய செட்டியார் அவர்கள்.
அந்த விழாவை பொன் ஏட்டிலே பதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட விழா. நீங்க வந்திருந்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காங்க, அவ்வளவு பிரமாதம் நடத்தினாங்க. ஆனா அந்த இடம் சரி, அவங்க அரேஞ்ச்மெண்ட்டும் சரி, அவங்க அழைச்சதும் சரி, ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. உங்களை நான் வணங்குகிறேன். அரையன் இருநூத்தி ஒன்பது கோவை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் எஸ் சுந்தரேசன் அவர்கள் மிக திறமை வாய்ந்தவர்கள், எங்களை போன்ற இளையவர்களை வழி நடத்துகின்ற தலைவர், ஹைலி நாலேஜபிள் பர்சன். உங்களுடைய வரவு மதுரை நகரத்தார் சங்கத்திற்கு பெருமை சேர்க்கிறது. நான் உங்களை வணங்குகிறேன். அரையன் இருநூத்தி பத்து சேலம் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் எங்கள் பங்காளி பி எல் மோகன் செட்டியார் அவர்கள். எடுத்த காரியத்தை செவ்வனே செய்யக்கூடியவர்கள். விட்டுக் கொடுக்கும் தன்மை எப்பவும் அவர்களுக்கு உண்டு. உயர்ந்த மனிதர், அவர்களை நான் வணங்கி வரவேற்கின்றேன். ஜெனரேட்டர் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் ஏ ஆர் நாராயணன் என்னுடைய மதிப்புமிக்க தலைவர், நகரத்தார்களுக்கு பெரும் உதவி செய்யக்கூடியவர், பாராட்டுக்குரியவர். அவர்களை நான் வணங்குகிறேன். மெயின் ஹால் ஏசி அண்ணன் கலைமாமணி அபிராமி ராமநாதன் செட்டியார் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த ஹால் உடனே ஏசி எப்படி வந்ததுன்னா, அன்னைக்கு காசி சத்திரத்துடைய தலைவர் நாராயணன் அவர்கள் இங்கு வந்திருந்தார்கள். இளைஞர்களை மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காக வந்திருந்தாங்க. இவ்வளவு பெரிய ஹாலை வந்து ஏசி பண்ணலையே அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே தேவகோட்டை உலக அளவிலே புகழ்பெற்றிருக்கின்ற கந்தசஷ்டி விழா கழகத்தினுடைய தலைவர் வாஷிங்டன் வீரப்பண்ணன் அவர்களிடம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சேன். அண்ணே, இந்த ஹாலை எப்படியாவது ஏசி பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு ஆறு மாசம் டைம் கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மீட்டிங் கூட கண்டிப்பா பண்ணணுமே அப்படின்னேன். உடனே அவங்க அரேஞ்ச் பண்ணி அவங்க தேவகோட்டை முத்துக்கருப்பன் செட்டியார் உண்ணாமலையாட்சி அவர்களை வந்து தொடர்பு கொண்டு அவங்களோட பேச சொல்லி சொன்னாங்க. அறிமுகம் இல்லை, ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை என்னுடைய மனதிலே பதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அவங்க வந்து மதுரை நகரத்தார் சங்கத்திலே ஸ்காலர்ஷிப் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்கினாங்க.
மிக படித்து இன்றைக்கு ஏர்போர்ஸிலே விங் கமாண்டர் என்ற மிகப்பெரிய பதவியை பெற்றிருக்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் இப்படிப்பட்டதற்கு நான் உதவி செய்வதில்லை, ஆனால் என்னுடைய நண்பர், வாக்கிங் நண்பர் வாஷிங்டன் வீரப்பன் சொன்னதால் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. படிப்புக்கு அவர்கள் ஒவ்வொரு சட்டத்துக்கும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து வருகிறார். படிப்புன்னா உடனே கொடுத்துருவேன், ஆனால் மற்ற செயலுக்கு நான் கொடுப்பதில்லை. ஆனால் மதுரை நகரத்தார் சங்கத்துக்கு நான் கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா நான் இங்கே தான் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்கி படித்தேன், அதுக்காக கண்டிப்பா இங்கே கொடுக்கணும்னு சொன்னாங்க. மிக பாராட்டுனேன், பாராட்டு. அதனாலதான் இந்த ஏசி இங்கே போட்ட உடனே இப்போ எல்லாருமே சொன்னாங்க, நீங்க இருபது ரூபா தானே வாங்குறீங்க, ஏசி போடுறீங்களே அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுடைய திருமண மண்டபம், திருப்பரங்குன்றம் திருமண மண்டபம் ரொம்ப பிரமாதமா போயிடும், அதனால நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், நிச்சயமா எல்லாருக்கும் நகரத்தாருக்கு வந்து பெனிஃபிட்டா இருக்கட்டும் அப்படின்னு தான் போட்டிருக்கோம். லிப்ட் புதிய அலுவலகம் டாக்டர் அண்ணாமலை சார் அவர்களால் இன்று திறக்கப்பட்டது. முதல் முதலாக மதுரை நகர விடுதிக்கு வந்திருக்கின்றார்கள். நேற்று அண்ணன் சாயந்தரம் வந்துட்டாங்க பிளைட்ல இருந்து, மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வந்து இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது எங்க மாப்பிள்ளை சத்தமாவே பேச மாட்டாங்களேன்னாங்க. ஆனா ரொம்ப நாலேஜபிள் பர்சன், ரொம்ப நகரத்தார் போய் கேட்டா உடனே உதவி செஞ்சிடறாங்க. அவர்களை நான் வணங்குகிறேன். Mini hall advocate general A R Sundaresan அவர்களால் பொற்கரத்தால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. அது ஏன் அந்த ஒரு சின்ன ஹால் போட்டோம்னா, நிறைய பேர் வந்து இங்கே கல்யாணம் வந்து இந்த இடத்துல வந்து நிறைய முடியுதுங்க. கல்யாணம் வந்து இங்கே பேசினாங்கன்னா உடனே முடிஞ்சிருது. அவங்களுக்காக அவங்க வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பேசி முடிச்ச உடனே இங்கேயே இருக்காங்கிறதுக்காக தான் அந்த மினி ஹால் போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. கண்டரமாணிக்கத்துல இருந்து அவங்க ரெண்டு பேருமே விருப்பப்பட்டு கொடுத்தாங்க. அது அந்த ஹால் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. மதுரை நகர விடுதியை பொறுத்தவரை அனைத்து வேலைகளையும் செய்து கொடுத்து பூலாங்குறிச்சி கே ஆர் மீனாட்சிசுந்தரம் செட்டியார் அவர்களை இந்த நேரத்திலே நான் வணங்குகிறேன். அவர்களுடைய டீம் புத்தனார்ல இருந்து எலக்ட்ரீஷியன்ல இருந்து அவ்வளவு பேரை அனுப்பிச்சிட்டாங்க. சம்பளத்தை தவிர ப்ராஃபிட்டா ஒரு ரூபா கூட வாங்கல. இன்று அவருடைய அண்ணன் பையன் கல்யாணத்துக்காக சென்று விட்டார்கள். அவர்களை இந்த நேரத்திலே நான் நினைவு கூறுகின்றேன், அவர்களை நான் வணங்குகின்றேன். அடுத்து நிறைய பேச வேண்டியிருக்கு. நான் டோனர்களை அடுத்து வந்து நான் பாராட்ட விளைகின்றேன். நன்றி, வணக்கம்.